ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. எட்டு. முந்தைய கவிஞர்களுக்கு வணக்கம். வியாசர் முதலான முன்னோர்களான கவிஞர் கோமான்கள் மிகவும் ஊக்கத்தோடு ஸ்ரீ ஹரியின் புகழை வர்ணித்த விதமாக மனதிற்குத் தெம்பு ஊட்டி ஸ்ரீ ராமனுடைய இனிய கதையைப் படைப்பேன். நான் அந்த எல்லா முனிவர் கவிகளின் திருவடித் தாமரைகளையும் வணங்குகிறேன். அவர்கள் எல்லோரும் என் ஆசைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றட்டும். எந்த கலியுகத்துக் கவிஞர்கள் ஸ்ரீ ரகுநாதனின் குணக் குவியல்களை பாடியருகின்றார்களோ அவர்களையும் வணங்குகிறேன். மிக்க மதிநலம் படைத்த நாட்டுப் பழக்க மொழிக் கவிஞர்களான எவர்கள் வழக்கு மொழியில் ஹரியின் சரிதத்தை வர்ணித்திருக்கிறார்களோ அப்படி முன்பு இருந்தவர்கள், இப்பொழுது இருப்பவர்கள், இனி வரப்போகிறவர்கள் அவர்கள் எல்லோரையும் வஞ்சனையை அறவே ஒழித்து தலை வணங்குகிறேன். நீங்கள் மனமகிழ்ந்து சத்சங்கத்தில் என் படைப்பு ஏற்பு பெறுமாறு எனக்கு வரமளியுங்கள். ஏனெனில் அறிஞர்கள் எந்த படைப்பை ஏற்கவில்லையோ அப்படி ஒரு வீணான படைப்பு என்ற சிரமத்தை பேதைச் சிறு கவிஞர்கள்தான் செய்வார்கள். எது கங்கையைப் போல் எல்லோருக்கும் நன்மை அளிக்குமோ அந்த புகழ் கவிதை செல்வம்தான் உத்தமமானது. ஸ்ரீராமனுடைய நற்புகழ் மிகச் சிறந்ததுதான். எல்லோருக்கும் நன்மை அளிப்பதுதான். ஆனால் என் கவிதை கசண்டு ஆயிற்றே. இவ்விரண்டும் சேராதே. இந்த பொருந்தாமை தான் எனக்கு கவலையாக இருக்கிறது. கவிஞர்களே, உங்கள் அருளினால் இதுவும் எனக்கு எளிதாகும். முரட்டுத் துணியில் கூட பட்டினால் பூத்தையல் போட்டால் ஏற்புடையதாகும். எது சரளமோ, எதில் மாசற்ற கதை கூறப்படுகிறதோ, எதை கேட்டு பகைவர் கூட பகை இயல்பை மறந்து பாராட்டுவார்களோ அந்த கவிதையைத்தான் அறிஞர்கள் ஆதரிப்பர். இப்படிப்பட்ட கவிதை மாசற்ற புத்தியின்றி அமையாது. என் புத்தியின் திறமையோ மிகவும் கொஞ்சம். ஆகவே மீண்டும் மீண்டும் உங்கள் தயவை நாடுகிறேன். கவிகளே, ஹரியின் புகழை நான் பாடும் திறன் பெற அருள் புரியுங்கள். கவிஞர்களே, அறிஞர்களே, நீங்கள் ராமசரிதம் என்ற மானச பொய்கையில் வாழும் அழகான அன்னபக்ஷிகள். இந்தச் சிறுவனின் வேண்டுகோளுக்குச் செவி சாய்த்து என் ஈடுபாட்டை மதித்து எனக்கு மனமுவந்து அருள் புரியுங்கள்.
எது கரனோடு கூடியதாயினும் கடுமையின்றி மென்மையாகவும் அழகாகவும் உள்ளதோ, தூஷணனோடு கூடியதாயினும் மாசற்றதோ, அந்த ராமாயணத்தை எவர் இயற்றினாரோ அந்த வால்மீகி முனிவருடைய திருவடித் தாமரைகளை வணங்குகிறேன். இங்கு சகர தூஷண சகித என்ற சொற்களில் சிலேடை. எவை சம்சாரக் கடலைத் தாண்டுவதற்கரிய கப்பலுக்கு ஈடானவையோ, எவை ஸ்ரீ ரகுநாதனின் அப்பழுக்கற்ற புகழை வர்ணிக்கும் போது கனவில் கூட களைப்பு அடைவதில்லையோ, அந்த நான்கு வேதங்களையும் வணங்குகிறேன். எதிலிருந்து ஓர்புறம் சாதுக்கள் என்று அமுதமும் சந்திரனும் காமதேனுவும் வெளிப்படுகின்றனவோ, மறுபுறம் கெட்டவர்கள் என்ற விஷமும் கல்லும் உண்டாகின்றனவோ, அந்த சம்சாரக் கடலை எவர் படைத்தாரோ அந்த பிரம்ம தேவனின் திருவடிப் பொடிகளை வணங்குகிறேன். தேவர்கள், அந்தணர்கள், அறிஞர்கள், ஒன்பது கிரகங்கள் இவர்களின் திருவடிகளில் வணங்கி கைகூப்பி வேண்டுகிறேன். நீங்கள் அருள் புரிந்து என் இனிய எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றுங்கள். நான் மறுபடியும் சரஸ்வதி தேவியையும் கங்கையையும் வணங்குகிறேன். இருவரும் தூய்மையானவர்கள், மனதிற்கு இனிய சரித்தமுடையவர்கள். ஒருத்தி கங்கா நீராடுவதாலும் நீரை அருந்துவதாலும் பாபங்களை போக்குவாள். மற்றவள் பகவானுடைய குணங்களையும் புகழையும் சொல்வதாலும் கேட்பதாலும் அறியாமையை அகற்றுபவள். பரமேஸ்வரனும் பார்வதியும் எனக்கு ஆசான்களும் தந்தை தாய்களும் ஆவார்கள். ஏழைகளின் அன்பர்கள், என்றுமே தானம் வழங்குபவர்கள், ஸ்ரீ ராமச்சந்திரனுக்கு சேவகர்கள், உடையவர்கள், நண்பர்கள், வஞ்சனையின்றி துளசிதாசருக்கு ஹிதமளிப்பவர்கள். அவர்களை வணங்குகிறேன். சில மந்திரங்களின் அக்ஷரங்கள் ஒன்றுக்கொன்று ஒட்டாது. அவற்றிற்கு ஒருவித பொருளும் இல்லை. அவற்றிற்கு முறையான ஜபமே தேவையில்லை. ஆயினும் அவற்றின் பயன் கண்கூடாகத் தெரியும். அவற்றிற்கு சாபர மந்திரங்கள் என்று பெயர். கலியுகத்தின் நிலை பார்த்து உலகின் நன்மை பொருட்டு அந்த மந்திரங்களை பரமேஸ்வரனும் பார்வதியும் படைத்தனரே. அந்த உமாபதியான பரமேஸ்வரன் எனக்கு அனுகூலமாகி ஸ்ரீராமனின் இந்தக் கதையை ஆனந்தத்திற்கும் மங்களத்திற்கும் கருவூலமாக அமைக்கட்டும். இவ்விதம் உமாதேவியையும் பரமசிவனையும் மனதார நினைத்து அவர்களின் அருள் பெற்று உவகை பூத்த மனதுடன் ஸ்ரீ ராம சரிதத்தை வர்ணிப்பேன்.
எப்படி நட்சத்திரங்களுடன் கூடிய சந்திரனின் சேர்க்கையால் இரவு பொலிகிறதோ அதுபோல சிவன் அருள் சேர்க்கையால் என் படைப்பும் பொலிவு பெறும். எவர் இக்கதையை பேரன்புடன் கவனமாகவும் நன்கு கற்றுக் கொண்டும் சொல்வாரோ அல்லது கேட்பாரோ அவர் கலியின் பாபங்கள் அகன்று மேன்மையான மங்களங்கள் பெற்று ஸ்ரீராமனின் திருவடிகளில் பிரேமிகர் ஆவார். பரமேஸ்வரனும் பார்வதியும் எனக்குக் கனவிலாவது உண்மையாக அருள் புரிவார்களானால் நான் இந்த நடப்பு மொழிப் படைப்பைப் பற்றி என்ன பெருமைகள் சொன்னேனோ அவை எல்லாமே உண்மையாகும்.